Hi everyone, welcome back to Banu Samee Kitchen. நாம் இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான Thakkali thokku தாங்க பார்க்க போகிறோம். இது 6 மாதம் வரைக்கும் கெட்டே போகாது. இட்லிக்கு, சப்பாத்திக்கு, தோசைக்கு, இல்லை ஸ்கூலுக்கு குழந்தைங்க போகும்போது சட்டுன்னு இந்த கொஞ்சம் போட்டு வெள்ளை சாதத்தில் பிசைஞ்சு கொடுத்துருங்க. சூப்பரான தக்காளி சாதமும் நமக்கு ரெடி ஆகிடும். வாங்க இதை எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அப்படியே தட்டி விட்டுருங்க. இந்த Thakkali thokku செய்கிறதுக்கு 1 கிலோ பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க. நல்லா கழுவிட்டு மேலே இருக்கிற காம்பை எடுத்துட்டு இதை ஒரு தக்காளியை 4ஆக கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி குண்டு குண்டாக கட் பண்ணிக்கோங்க. பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இதை ஒரு குக்கரில் மாற்றிட்டேன். இதில் நாம் ஒரு 70 கிராம் அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. 50லேருந்து 70 கிராம் அளவுக்கு புளி தாராளமாக சேர்த்துக்கலாங்க. இது கூடவே ஒரு 1/4 கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நார்மல் ரீஃபைண்ட் ஆயில் இல்லைன்னா நல்லெண்ணெய் நீங்கள் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டேன். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாங்க. குக்கர் மூடியை போட்டு ஒரு ஹை ஃப்ளேமில் 2லேருந்து 3 விசில் வச்சுருங்க. கரெக்டாக இருக்கும் நமக்கு. 2 விசில்லையே நல்லா குழஞ்சிரும். சப்போஸ் குழையில அப்படின்னா நீங்கள் 3 விசில் வச்சிடலாம். இது ஆகட்டும். அதுக்குள்ளே நாம் ஒரு பொடியை ரெடி பண்ணிக்கலாம். கடாய் எடுத்துக்கோங்க. இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. அடுப்பு தீயை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃபஸ்ட்டு இந்த கடுகை வந்து வறுத்துக்கோங்க. கடுகு பார்த்திங்கன்னா நல்லா பட்டு பட்டுன்னு சவுண்டு வரணுங்க. அந்த சமயத்தில் நாம் வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் சேர்த்துட்டு அடுப்பு தீயை மிதமான சூட்டில் வச்சு இதை நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்தாலே போதும். இப்போது அடுப்பை அணைச்சிருங்க. இது ஆறின பிறகு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அது 3 விசில் வந்துடுச்சு. தக்காளி பாருங்கள் நல்லா குழஞ்சிடுச்சு. இந்த அளவுக்கு தான் இருக்கணும். இப்போ உங்ககிட்ட மேஷர் இருந்ததுன்னா இந்த மாதிரி மேஷர்லேயோ இல்லைன்னா மத்தாலேயோ நல்லா இதை குழச்சிக்கோங்க. மறுபடியும் அடுப்பு தீயை ஹை ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா குழச்சி விட்டுருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா குழஞ்சதுக்கப்புறம் கேஸை ஆஃப் பண்ணிவிடுங்க. இது நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கோங்க. நான் வந்து இங்கே பிளெண்டர் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட பிளெண்டர் இருந்தால் இந்த மாதிரி பிளெண்ட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நல்லா ஃபைன் ஆகிடும். நீங்கள் மத்தால கூட கடைஞ்சிக்கலாங்க. மத்தால கடைஞ்சிங்கன்னா கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால நான் இந்த மாதிரி மிக்சிலேயோ இல்லைன்னா பிளெண்டரில் கடைஞ்சி எடுத்திருக்கேன். இதை ஒரு பக்கமாக எடுத்து வச்சுருங்க. இப்போ ஒரு கடாயை எடுத்துக்கோங்க. இதில் அரைக்கப்பளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 2 காஞ்ச மிளகாய், ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம பூண்டு சேர்த்துக்கணுங்க. 20லேருந்து 30 பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தேவைக்கேற்ப கருவேப்பிலையும் சேர்த்துக்கிட்டு அடுப்பு தீயை மிதமான சூட்டில் வச்சு அந்த பூண்டு வந்து செவந்து வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. எண்ணெய் பார்த்தீங்கன்னா நீங்கள் அரை கப்லேருந்து 3/4 கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் இல்லைன்னா ரீஃபைண்ட் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். இதில் நம்ம ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, 2லேருந்து 2.5 டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கோங்க. இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருந்த பவுடரையும் சேர்த்துருங்க. கடுகும் வெந்தயம் அரைச்சோம் பார்த்தீங்களா, அந்த பவுடரும் சேர்த்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு அடுப்பு தீயை மிதமான சூட்டில் வச்சு ஒரு 30 செகண்ட் மட்டும் இதை வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த தக்காளி விழுதை இதில் சேர்த்துட்டு தேவைக்கேற்ப உப்பையும் சேர்த்துக்கோங்க. அடுப்பு தீயை இப்போ மிதமான சூட்டில் வச்சு 5 நிமிஷம் தொடர்ந்து கலந்து விட்டுட்டே இருங்க. அதோடைய எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு வரட்டும். பாருங்கள், எக்ஸாக்டாக ஒரு 5 நிமிஷத்தில் அதோடைய எண்ணெய் எல்லாமே சைட்லேருந்து அப்படியே பிரிஞ்சு வரும். நீங்கள் தொடர்ந்து கலந்து விட்டுட்டே இருக்கணுங்க. மீடியம் ஃப்ளேம், லோ ஃப்ளேமில் கலந்து விட்டுடணும். இப்போ மூடியை போட்டு 2 நிமிஷம் வச்சாலே போதுங்க. 2 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள், எண்ணெய் அழகாக மிதந்து வந்திருக்கு. அவ்வளோதாங்க, சூப்பரான Thakkali thokku நமக்கு ரெடி ஆயாச்சு. இது இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு, சாதத்தில் வச்சு சாப்பிட்டா கூட அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. இதை கரெக்டாக நீங்கள் நல்லா ஆறின பிறகு கிளாஸ் ஜாரில் போட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிங்கன்னா 6 மாதம் ஆனாலும் கெட்டு போகாமல் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இதே அளவுகளோடு ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கும் இது சூப்பராகவே வரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.